Radhe Krishna. Krishna பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற ஏழு மூன்று ஒன்பது ஏழு ஆறு ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். Hare Krishna. நம்ம பல பல சூழ்நிலைகளுக்கு உள்ள அகப்பட்டு மாட்டிக்கலாம். சூழ்நிலைகளுக்குள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல இருந்துட மாட்டோம். வானத்துல இருந்து பொழியக்கூடிய மழை நீர் எப்படி நதியெல்லாம் கடந்து கடலை போய் சேருமோ அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் பல தடைகள் வந்தாலும் வற்றாத பெருங்கடலான கிருஷ்ண பகவானை தேடிதான் நாம ஓடுவோம். என்னைக்குமே வற்றாம இருக்கக்கூடிய பெருங்கடலான கிருஷ்ண பகவானை நாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்மளால சர்வை பண்ண முடியும். என்னதான் பிரச்சனைகள் வரட்டுமே, என்னதான் சவால்கள் வரட்டுமே, உன்னை எதிர்த்து பார்க்கலாமேன்னு தான் பல பக்தர்களுடைய வாழ்க்கை களமும் இருக்கு. கிருஷ்ண பக்தர்கள் எவ்வளவோ பேரு இருந்திருக்காங்க. பல பேருடைய வரலாறு இன்றைக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு இது மாதிரி கிருஷ்ண பக்தர்கள் இருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா இருக்காங்க. ஆனா அவங்கள பத்தி பல பேருக்கு தெரிய வாய்ப்பில்ல. இந்த வீடியோவை கேட்கிற நீங்களுமே சிறந்த கிருஷ்ண பக்தரா தான் இருப்பீங்க. நம்மளுடைய கிருஷ்ண பக்த உணர்வுகளை மத்தவங்களுக்கு வெளிப்படுத்தணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. நம்முடைய லட்சியம் என்ன? கிருஷ்ண பகவானை சேவிப்பது. அதை அமைதியாகவே சேவியுங்கள். நான் தான் கிருஷ்ணனை சேவிக்கின்றேன் என்ற பகட்டும் செருக்கும் அகங்காரமும் வேண்டாம். மதுராவிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மகாவன் யமுனாபார் சாலையில் ஒரு பகுதி இருக்கின்றது. அந்த இடத்தை தன மகாவன் என்று அழைப்பார்கள். அங்குதான் கிருஷ்ணரின் காதலி அவருக்காக காத்திருக்கின்றார். அப்படி காத்திருந்தது யார் தெரியுமா? அவர் வேறு யாருமல்ல, ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்புக்குரியவரும் ராதாவின் சகோதரியுமான சந்திராவலிதான். சந்திராவலி சந்திரபானுவின் மகள். சந்திரபானு ராதாவின் தந்தையான விருஷ்பானுவின் சகோதரர். தேவி ராதையை போன்று சந்திராவலியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மீது அதீத அன்பு கொண்டிருந்தார். சந்திராவலி எப்போதுமே ஸ்ரீ கிருஷ்ண பகவானிடம் ஒன்றை கேட்பார். என்னவென்றால் அடிக்கடி கோகுலத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்கின்றார். ஒரு நாள் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் நாளும் வருகின்றது. அதனால் சந்திராவலியை ஸ்ரீ கிருஷ்ணர் கோகுலத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். கோகுலத்திற்கு செல்ல இன்னும் மூன்று கிலோமீட்டர் தொலைவு இருக்கின்றது. அந்த சமயமோ சந்திராவலி சோர்ந்து விட்டாள். கண்ணா, இனிமேல் எனக்கு நடக்க இயலாது, நான் இங்கேயே இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். உடனே கிருஷ்ணர் என்ன செய்கின்றார் என்றால், சந்திராவலி, நீ கவலைப்பட வேண்டாம், நீ இங்கேயே காத்திரு, நான் சென்று நந்த பாபாவை அழைத்து விட்டு வருகின்றேன் என்கின்றார். கண்ணனு அப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டான். அன்றிலிருந்து சந்திராவலி தன மகாவன் பகுதியில் உள்ள ஆலமரத்தடியில் கண்ணனுக்காக காத்திருக்கின்றார். காத்திருந்து காத்திருந்து கல்லாகி சிலையாகி இருக்கின்றார். பல ஆண்டுகளுக்கு பிறகே ஸ்ரீ கிருஷ்ண பகவான் திரும்ப அந்த இடத்திற்கு வருகின்றார். அப்போது சந்திராவலி கல்லாக மாறியதை காண்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் ஆச்சரியம் அடைகின்றார். அப்போது அவர்களுக்கு ஆசி வழங்குகின்றார்.
சந்திராவலி, கலியுகத்தில் மக்கள் உன்னை வணங்குவார்கள், நீ அவர்களுக்கு கிருஷ்ண பக்தியை கிருஷ்ண பிரேமை அளிப்பாய் என்று ஆசி வழங்குகின்றார். சந்திராவலி கல் சிலையாகி இருக்கும் இடத்தில் யாரேனும் ஒருவர் கூரை அமைக்க முயன்றால் அது உடைந்து விடுமாம். ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை விட்டு விலகிச் சென்ற அதே வழியில் தான் இருக்க விரும்புகின்றார்கள். பக்தர்கள் ஒரு முறையாவது சந்திராவலியை தரிசித்தால் அவர்களுடைய விருப்பம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில் உத்தரப்பிரதேச மதுரா மாவட்டத்தில் தான் இருக்கின்றது. எப்போதுமே அந்த கோவிலில் கூட்டத்தை நாம் பார்க்கலாம். கலியுக மக்கள் பக்தி சேவை செய்வதற்காகவே சந்திராவலி அங்கு கல்லாக மாறியிருக்கின்றார். இது அவர்களுடைய அன்பு. இப்படிப்பட்ட உன்னத அன்பை கிருஷ்ணருடைய கோபியர்களிடம் மட்டுமே நாம் காண இயலும். நம் வாழ்வை எதற்கு செலவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கிருஷ்ண பக்தி என்றுமே அதில் இருக்க வேண்டும். இதை எப்போது நினைவில் வையுங்கள். இதே மாதிரி கிருஷ்ணருக்காக காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அதை மனசார ஏத்துக்கோங்க. ஐயாயிரம் வருஷம் என்ன, பத்தாயிரம் வருஷம் வரைக்கும் பகவானுக்காக காத்திருக்கலாம். நம்முடைய பாரத வருஷத்தில் பல காலம் முகலாயர்களுடைய ஆட்சி நடைபெற்றது. அப்போது ராஜஸ்தானில் ஒரு இளவரசி இருக்கின்றார். அவர்களுடைய பெயர் விஷ்ணு பிரியா. பெயரை கேட்டாலே உங்களுக்கு தெரியும் தானே, பகவானுக்கு பிரியமானவங்க தான் இந்த இளவரசி. இவங்களுக்கு உயிரா இருக்கிறது யாரு அப்படின்னா புரி கோவில்ல கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஜெகநாத பெருமான் தான். எப்படி கோதை கண்ணனிடம் உயிராக இருக்கின்றாரு, நாம் இன்று எப்படி கண்ணனிடம் உயிராக இருக்கின்றோமோ அப்படிதான் அந்த விஷ்ணு பிரியா என்ற இளவரசியும் ஜெகநாதர் மீது உயிரையே வைத்திருக்கின்றார். ஒருமுறை புரியை சேர்ந்த பிராமணர் ஒருவர் இந்த இளவரசியின் இடத்திற்கு வருகின்றார். இளவரசி இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த பிராமணரை சந்திக்கின்றார். பிராமணருக்கும் ஆச்சரியம்தான், ஒரு இளவரசி அவரை வந்து சந்திக்கின்றார் அல்லவா, அது மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய பரிசு பொருட்களும் கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க. ஜெகநாதருடைய பக்தி, அதுவும் இளவரசி சும்மா எல்லாம் யாரையும் அனுப்ப மாட்டாங்கல்ல, அந்த ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனா விஷ்ணு பிரியா என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவருக்கு பத்தே பத்து பொற்காசுகளை மட்டும் கொடுக்கறாங்க. அதோடு அவர் கையில ஒரு கடிதத்தையும் கொடுக்கறாங்க. நம்ம தென்னிந்தியாவுல கடிதம் எழுதுறதுக்கு அன்னைக்கு பனை ஓலைய பயன்படுத்துவாங்க. இவங்க வில்வ இலைய பயன்படுத்தி இருக்காங்க. நிறைய பரிசு பொருட்கள் இருக்கும்னு எதிர்பார்த்த அந்த பிராமணருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏன்னா வெறும் ஒரு கடிதமும் பத்து பொற்காசுகளும் தானே அவர் கையில கிடைச்சிருக்கு. இந்த கடிதமும் அவருக்கானது கிடையாது, ஜெகநாதருக்காக அவங்க எழுதுனதுதான். விஷ்ணு பிரியாவின் செயலை பார்த்து பிராமணருக்கு கோபம்தான் வந்தது. அதனால அவர் கோபத்தோட வரக்கூடிய வழியிலேயே அந்த கடிதத்தை தூக்கி வீசி எரிஞ்சிடுறாரு. தங்க நாணயங்களை மட்டும் கையில வச்சிருக்காரு. அன்றைய நாள் இரவு பிராமணரு தூங்கிவிட்டார். இவரால் தூங்க முடியுமா? ஜெகநாதர் தான் சும்மா விட்டு விடுவாரா என்ன? அன்று இரவே ஜெகநாத பெருமான் கோபமே உருவாக ரௌத்ர ரூபம் எடுத்து அந்த பிராமணருக்கு முன்பு தோன்றுகின்றார். பிராமணருக்கும் உடனே புரிந்தது, தான் செய்த அவமானத்தால் தான் பகவான் இந்த ரௌத்ர ரூபத்தை எடுத்திருக்கின்றார் என்று. அப்போது பிராமணனின் நடுக்கத்தோடு பகவானிடம் கேட்கின்றார், அந்த கடிதத்தில் உண்மையாகவே என்ன இருக்கின்றது என்று.
உங்களுக்கும் அந்த கடிதத்துல என்ன இருக்கணும்னு தெரியணும் தானே, அத தெரிஞ்சுக்கலாம். பகவான் கிட்ட அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு கேட்டதும் அந்த பிராமணர் வானத்தை பார்க்கிறாரு. அந்த பக்தை விஷ்ணுபிரியா எழுதிய கடிதம் நட்சத்திரங்களுக்கு நடுவில் ஜொலிக்கின்றது. அதையே அந்த பிராமணர் பார்க்கின்றார். அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த விஷயமும் அற்புதமானது. என் ஜெகநாதரே, நீங்கள் லக்ஷ்மிபதி, லக்ஷ்மி தேவியுடைய கணவர். தம்மிடம் இல்லாத ஒன்றைதான் நான் தமக்கு கொடுக்க வேண்டும். அப்படி என்னிடம் கொடுக்க எதுவும் இல்லை. அதனால் என்னுடைய ஆன்மாவை தம்மிடம் சமர்ப்பிக்கின்றேன். என் எதுகுமாரரே, என்னுடைய அனைத்தையும் தம்மிடமே சமர்ப்பிக்கின்றேன். நான் தமக்கு அளிப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விஷ்ணுபிரியா அந்த கடிதத்தில் எழுதியிருக்கின்றார். இதை படித்த பிராமணருக்கும் புரிந்தது தான் செய்த செயல் தவறானது என்று. பிராமணருக்கு இந்த விஷயத்தை உணர்த்திய உடனேயே ஜெகநாத பெருமான் அங்கிருந்து மறைந்து விட்டார். தான் செய்த தவறை சரி செய்வதற்காக தன்னிடமிருந்த அந்த பொற்காசுகளை பயன்படுத்தி தங்கத்தாலேயே ஒரு கடிதத்தை பொறிக்கின்றார். தங்கத்தால் புதிய கடிதத்தை உருவாக்கி ஜெகநாத பெருமானிடமே அந்த பிராமணர் ஒப்படைக்கின்றார். ஆக விஷ்ணுபிரியா எழுதிய கடிதம் பகவானிடமே வந்து சேர்ந்தது. நாம பக்தியோட ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா அது பகவானுக்கு போய் சேரும். எந்த விஷயம் பண்ணாலும் நம்பிக்கையோட பண்ணுங்க. பக்திக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு செயல்ல நீங்க இறங்குனாலுமே முழு நம்பிக்கையோட ஈடுபடுங்க. கண்டிப்பா அது உங்க வாழ்க்கையில வெற்றியாவே வந்து நிற்கும். நீங்களும் இனிமே ருக்மிணி தேவி மாதிரி, இந்த விஷ்ணு பிரியா மாதிரி கண்ணனுக்காக கடிதம் எழுதுவீங்க தானே? கண்ணனும் உங்க கடிதங்களுக்காக கண்டிப்பா காத்திருப்பான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. குஜராத் மாநிலத்தை முன்னொரு சமயம் பாண்டே என்பவர் ஆட்சி செய்து வருகின்றார். இவருடைய ஒரே மகள்தான் ஷீலாபாய். அந்நாளைய விளக்கப்படி அவர்களுக்கு ஐந்து வயதானதுமே ஒரு ஆச்சாரியரிடம் கல்வி கற்க ஒப்படைக்கின்றார். அதற்கு வேண்டிய செல்வத்தையும் கொடுக்கின்றார். ஷீலாபாயின் ஆச்சாரியரோ விஷ்ணு பக்தர். தினமும் அதிகாலையில நீராடி சாலகிராம கல்லுக்கு பூஜை செய்வாரு. அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே செய்வாரு. இதை தினமுமே சீலாபாயும் பார்ப்பாங்க. இத பார்த்ததுல இருந்தே விஷ்ணு பக்தி சீலாபாயோட மனதுல ஊறி போயிருச்சுன்னு சொல்லலாம். இந்த சீலாபாயும் ரொம்பவே புத்திசாலியா இருக்காங்க. பதினோரு வயதுக்குள்ள எல்லா விஷயங்களையும் கற்று தேறாங்க. இனி குருதட்சணை கொடுத்த அப்புறம் தன்னோட நாட்டுக்கு போக வேண்டிய நேரமும் வருது. அப்போது தன்னோட ஆச்சாரியர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த கேக்குறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கும் ஒரு சாலி கிராமத்தை தரணும் அப்படின்னு. அந்த ஆச்சாரியாருக்கும் அதிர்ச்சி. ஏன் அப்படின்னா, இந்த சீலாபாய் ராஜகுலத்து வம்சத்தை சேர்ந்தவங்க. ஒருவேளை பக்தி பித்தாகி சன்னியாசினி ஆகிவிட்டால் அரச கோபத்திற்கு அந்த ஆச்சாரியார் தான் ஆளாக வேண்டும். கண்ணன் மேல அன்பு வச்சா கண்டிப்பா அவங்க கண்ணன் பக்கமா திரும்புவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால ஆச்சாரியார் என்ன பண்றாங்க அப்படின்னா, சாலகிராம கல் மாதிரியே வழுவழுப்பான இன்னொரு கருங்கல்ல சீலாபாய் கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாங்க. சீலாபாயின் நாடு திரும்பியதும் தன்னோட அப்பா கிட்ட கேட்டு ஒரு அழகான பெட்டி செய்யறாங்க. அந்த பெட்டிக்குள்ளதான் அந்த கல்லையும் வைக்கிறாங்க.
தினமே தன்னுடைய ஆசிரியர் செய்தது மாதிரி அதிகாலையில எழுந்து சுத்தமா நீராடி பால், தேன், தயிர், இளநீர்னு அபிஷேகம் செய்யறாங்க. துளசி மாலை சாத்தி அர்ச்சனை செய்யறாங்க. தூபம் தீபம் காட்டி நிவேதனமும் செய்யறாங்க. அதுக்கு அப்புறம் தான் இவங்களும் சாப்பிடுவாங்க. சீலாபாயோட பெற்றோரும் அவளுடைய பக்திக்கு எந்த தடையும் ஏற்படுத்தல. இனி சீலாபாயும் திருமண பருவத்தை அடையிறாங்க. பல ஊர்கள்ல இருந்து அவர்களுக்கு வரன் வருது. அப்படி பார்க்கும்போது எல்லா வகையில பொருத்தமா இருக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளைய பெற்றோரும் தேர்வு செய்யறாங்க. எல்லாம் பொருத்தமா இருந்தாலும் சீலாபாய் பக்தியில இருக்கிறவங்க, அந்த பக்திக்கு ஏற்ற வரன் இருக்கணும்ல. அதனால சீலாபாயோட பெற்றோரும் அவர்களுடைய பூஜை நிலையை பற்றி வரன் வீட்டாரிடம் சொல்றாங்க. அவங்களும் எந்த தடையும் இல்ல, சீலாபாய் எப்போதும் போல பூஜை பண்ணலாம் அப்படின்னு வாக்களிக்கிறாங்க. திருமணமும் நிச்சயம் ஆகுது. கோலாகலத்தோட சீலாபாயோட திருமணமும் முடிவடையுது. சீலாபாயும் தன்னோட புகுந்த வீட்டுக்கு புறப்படுறாங்க. அப்படி போகும்போது இரவு நேரத்துல ஒரு ஊர்ல தங்குறாங்க. அப்படி தங்கும் போது மறுநாள் விடியற்காலையில எழுந்து காலை கடன்களை முடித்து எல்லாருமே நதியில நீராட போறாங்க. சீலாபாயும் தன்னுடனேயே பூஜை பெட்டியை எடுத்து சென்றார். ஆற்றின் மற்றொரு பக்கம் சென்று சீலாபாயும் சால கிராமம் என்று சொல்லி தான் வைத்திருந்த கல்லை எடுத்து பூஜை புனஸ்காரங்களை செய்கின்றார். துளசி தளங்களால் அர்ச்சிக்கின்றார். வேண்டிய பூஜைகள் அனைத்தையும் செய்துவிட்டு மீண்டும் பெட்டிக்குள் அந்த கல்லை வைக்கின்றாள். சீலாபாய் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் சீலாபாயோட கணவரும் மறைந்து நின்று பாக்குறாங்க. இந்த பூஜையெல்லாம் முடிச்ச அப்புறம் தான் சீலாபாயும் சாப்பிட போறாங்க. சீலாபாயோட இந்த விஷயங்கள் எதுவுமே சீலாபாயோட கணவருக்கு பிடிக்கல. அதனால அந்த பெட்டியை எடுத்து ஆற்றின் மறுகரைக்கு போறாங்க. அங்க வரக்கூடிய நீர்ச்சூழல்ல அருவருப்போட அந்த பெட்டியை வீசி எரிஞ்சிடுறாங்க. இது என்ன எப்ப பாரு சாமியாரணி மாதிரி பூஜை செய்யறான், இதனால எந்த பலனும் இல்ல, இதோட இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டியதுதான் அப்படின்னு பெட்டி ஆற்றுல போட்டுட்டு வராங்க. இவங்களுடைய பயணமும் தொடருது. சீலாபாயும் பெட்டி தனக்கிட்டதான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. மாலையில் அவர்கள் சென்று சேர வேண்டிய இடத்திற்கும் சென்று சேர்க்கின்றார்கள். மறுநாள் விடியற்காலை எழுந்தது சீலா நீராடி முடித்து பூஜை செய்ய பெட்டியை பார்க்கின்றாள். அங்கு பெட்டியும் இல்லை. தான் பூஜை செய்து கொண்டிருந்த கல்லையும் காணவில்லை. யார் எடுத்திருப்பார்கள் என்று திடுக்கிட்டாள். புதிய இடம், யாரை தான் சந்தேகப்பட முடியும்? இத்தனை காலமாக ஆராதித்து வந்த என் தெய்வத்தை பத்திரப்படுத்த தெரியாமல் இருந்து விட்டேனே, இதனால் யாருக்கும் எந்த தீங்கும் வரக்கூடாது என்று சீலாபாயும் வேண்டுகின்றார். நடந்த விஷயத்தை மாமியாரிடம் சொல்லி வருந்துகின்றார். மாமனாருக்கும் இந்த விஷயம் தெரிகின்றது. பூஜை செய்யாமல் நான் சாப்பிடவும் மாட்டேன் என்று சீலாபாயும் அடம்பிடிக்க ஆரம்பித்து விட்டார். சீலாபாயின் மாமனாரும் அவர்களுக்கு ஆறுதல் தருகின்றார். உனக்கு புதிய சால கிராமமும் பூஜா பாத்திரங்களும் வாங்கி தருகின்றேன் என்று. ஆனால் சீலாபாய் அதை ஏற்கவில்லை. இவ்வளவு காலமாக நான் பூஜித்து வந்தது அந்த பகவானையே. கற்பூர ஆரத்தி காட்டும் போது பகவானுடைய திவ்ய சொரூபத்தை நான் தரிசித்திருக்கின்றேன். அதனால் எனக்கு அது மட்டுமே வேண்டும். அது கிடைக்காமல் நான் சாப்பிடவே மாட்டேன் என்று சீலாபாய் அடம்பிடித்து உட்கார்ந்து விட்டார். பக்தியால் அடம்பிடித்தவர்களை நிச்சயம் மாற்ற முடியாது என்று அவர்களுக்கும் தெரிந்தது. இப்படியே நான்கு நாட்கள் கடந்து விட்டது. ஐந்தாம் நாள் அன்று அரண்மனைய சோகமாக இருந்தது. சீலாவின் உடலும் மெலிந்து விட்டது. கடுமையான தியானத்தில் இருக்கின்றாள்.
சீலாபாயுடைய கணவனுக்கும் மனம் இறங்கிவிட்டது. தான் செய்த தவறால் சீலாபாய் இந்த நிலைக்கு அவதிப்பட்டாளே என்று தன்னை பகவானிடமே மன்னிக்கும்படியும் வேண்டுகின்றான். ஒருவருடைய பிரார்த்தனைக்கான பலன் என்றுமே வீண் போகாது. சீலாபாயின் தியானத்தில் பகவான் ஒரு கிழவர் வேஷத்தில் வருகின்றார். சீலா, இந்தா பூஜை செய் என்று கிழவர் ஒரு பூஜை பெட்டியை கொடுக்கின்றார். சீலாவும் இதை பார்த்து ஆச்சரியப்படுகின்றாள். அவளுக்கு பசி மயக்கம், தியான நிலையில் உறங்கிவிட்டோமே என்று ஆச்சரியப்பட்டாள். அவள் அந்த தியான கனவு நிலையிலிருந்து விழித்து போது அங்கு அவள் வைத்திருந்த பூஜை சாமான்கள் அப்படியே இருந்ததை எண்ணி பார்க்கின்றாள். மகிழ்ச்சியில் பூரித்து போனாள். ஆச்சாரியார் கல்லாக கொடுத்தாலும் அதை அவள் தெய்வமாக எண்ணி இத்தனை வருடங்களாக பூஜை செய்தாள். அந்த கல்லிலும் தெய்வத்தை கண்டவள் தான் சீலாபாய். அவளுடைய பக்தியும் இங்கு உன்னதமாகின்றது. ஆனால் இப்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கின்றது. இதுவரை சாதாரண கூழாங்கல்லாக இருந்தது இப்போது சால கிராமமாக மாறியிருக்கின்றது. அதுதான் பகவானுடைய கருணை. இந்த செய்தியை ஓடோடி போய் தன்னுடைய மாமனார், மாமியார், கணவரிடம் சீலாபாய் குதூகலத்தோடு சொல்கின்றாள். சீலாபாயின் கணவர் ஆற்றிலே இருந்த அந்த பூஜை பெட்டி இப்போது எப்படி இங்கு வந்திருக்க முடியும்? நிச்சயம் சீலாபாய் பகவானுக்கு மிகவும் பிரியமான பக்தை என்பதை அவருடைய கணவரும் உணர்ந்து விட்டார். சீலாபாயை அவமதித்தது பெரிய குற்றம் என்றும் இது போன்ற இனி தவறுகளை சீலாபாய்க்கு இழைக்க மாட்டேன் என்று அவளுடைய கணவரும் உறுதி கொள்கின்றார். அதன் பிறகென்ன, சீலாவோடு சேர்ந்தும் அவரும் பூஜையில் கலந்து கொள்கின்றார். பூஜைக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் அவரே செய்து கொடுக்கின்றார். இப்படியே சீலாபாயும் தொடர்ந்து பகவானுடைய பக்தி சேவையிலே ஆழ்ந்திருக்கின்றாள். நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அந்த விஷயத்துல நாம உறுதியா இருந்தாலுமே பகவான் நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க. நாம எடுத்த விஷயத்துல உறுதியா இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கறத சோதிக்கிறதுக்கே பகவான் பல வேலைகளை செய்வாங்க. அந்த லீலைகளை எல்லாம் நாம புரிஞ்சுக்கிட்டு பகவான் மேலே இன்னும் உறுதியான நம்பிக்கையை சீலாபாய் மாதிரி வைத்திருக்கணும். அதை நீங்க எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க.
எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் பகவான் நம்மளை நிச்சயம் கைவிடவே மாட்டார். பகவான் அப்படியே பிரத்யட்சமாக எப்போதும் தோன்றுவாரா என்று கேட்டால் தோன்ற மாட்டார். ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நிச்சயம் உதவி செய்வார். நம்முடனே தான் இருக்கின்றார். பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகாமல் எப்போதும் கிருஷ்ண நாமத்தை சொல்லுங்கள். Hare Krishna. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.